இனிமே யாருக்கும் நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ பாரபட்சமே பார்க்க போறது கிடையாது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஏற்கனவே பாரபட்சம் பார்த்து பார்த்து தான் நம்ம இனியாவை கொல்ல பார்த்தாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு நிறைய சங்கடமான விஷயங்கள் எல்லாமே நடந்துச்சு. அது மட்டும் இல்லாமல் அந்த தீனதயாளன் வந்துட்டு பண்ண கொடுமைக்காக வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த தீனதயாளனோட கதையே வந்து பார்த்தீங்கன்னா முடிச்சுட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த மாயாவுக்கு வேற வழியே வேற ஆப்ஷனே வந்து பார்த்தீங்கன்னா கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அமைதியாக இந்த மாயா ஊரை விட்டு போயிருந்தா அப்படின்னா அடுத்த என்கவுண்டர்ல வந்து பார்த்தீங்கன்னா இவ சிக்கிருக்கவே மாட்டா. ஏன்னா விக்ரம் வந்துட்டு யாரையுமே சும்மா விடக்கூடாது, அவங்க செஞ்ச தப்புக்கு அவங்களுக்கு தண்டனை கிடைச்சாகணும், ஜெயிலில் கிடையாது என்கவுண்டர், என்னோட கவுண்டரில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ஒவ்வொருத்தராக ஆட் ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி நம்ம விக்ரம் வந்துட்டு இப்போ ஒவ்வொருத்தரையும் வந்து பார்த்தீங்கன்னா என்கவுண்டரில் போடுறதுக்கு பிளான் பண்ணிட்டாங்க. இதில் யார் சம்மந்தப்பட்டனாலும் சரி அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சும்மா விட போகிறது கிடையாது அப்படின்ற மாதிரி வந்து சொல்லி தான் இவ்வளோ பெரிய பிரச்சனைகளும் வந்து பார்த்தீங்கன்னா போய்கிட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாமல் இந்த மாயாவையும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நம்ம விக்ரம் தீர்த்து கட்ட போறாரு. அதுக்கு முன்னாடி என்னவெல்லாம் நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம விக்ரம் வந்துட்டு அதை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இனியாவையும் அதுக்கப்புறம் திவ்யாவுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரொடெக்ஷன் கொடுக்கும் வகையிலையும் சரி எல்லாத்துலேயுமே விக்ரம் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா தான் கவனிச்சிட்டு இருக்காரு. ஆனால் எந்த பிரச்சனை எங்கிருந்து எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு யாருக்குமே தெரியாது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே நம்ம இனியா இருந்த சுச்சுவேஷனை நம்ம யாழினி வந்து பார்த்தீங்கன்னா பார்த்துருக்காங்க. அந்த ஒரு காரணத்தினால பயங்கர கோவத்தோடு வந்து அவங்க கிட்ட பயங்கரமா சண்டை போட்டுட்டு இருக்காங்க. நீங்க என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க உங்களோட மனசுல? அது மட்டும் இல்லாம நான் ஏற்கனவே உங்ககிட்ட சொல்லிட்டு போனா இல்லையா, அந்த திவ்யாவோட பிரச்சனையை அப்படியே விட்டுரு, அவ எங்கேயான போயிட்டு போறா. அது மட்டும் இல்லாம நம்ம குழந்தைய பத்தி பாருன்னு சொல்லிட்டு நான் எவ்வளவோ சொல்லியிருந்தேன். ஆனா நீ எதையுமே கேட்காம எதுக்காக இப்படி வந்து பண்ணிட்டு இருக்கீங்க? ஏமாமா நீ நீங்களாச்சும் வந்து சொல்லி கொடுக்க கூடாதா அப்படி இப்படின்ற மாதிரி வந்து கேட்டிருக்கும் போது கடைசியில நம்ம விக்ரமும் வந்துட்டு இங்க பாரு யாழினி, நம்ம மட்டும் நல்லா இருந்துடணும்னு சொல்லிட்டு வந்து இப்போ என்ன நினைக்கக்கூடாது, அடுத்தவங்களுக்காக வந்து இப்போ என்ன வாழணும், அடுத்தவங்க வந்து இப்போ என்ன நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கணும். நம்ம வந்து இப்போ என்ன அடுத்தவங்களை நல்லா இருக்கணும்னு சொல்லிட்டு வந்து நினைக்கிறதுனால எந்த ஒரு இதுவும் கெட்டு போகிறது கிடையாது. என்ன இப்போ பிரச்சனை வரப்போகுது, கண்டிப்பாக வந்து இப்போ என்ன வரும், ஹண்ட்ரட் பர்சன்ட் இல்லை இல்லை தௌசண்ட் பர்சன்ட் சொல்கிறேன். இந்த பிரச்சனை இப்போ வந்து இப்போ என்ன இனியாவும் அதுக்கப்புறம் திவ்யாவும் வந்து இப்போ என்ன இப்போ ஏற்பாடு பண்ணியிருக்க இது, அதாவது அவங்க வந்து மீடியாவில் சொல்லியிருக்க ஒரு விஷயம் பயங்கரமாக வைரலாக போய் இது எந்த அளவுக்கு வந்து இப்போ என்ன போகும்னு சொல்லிட்டு எனக்கு நல்லாவே தெரியும். இவ்வளோ வந்து இப்போ என்ன தெரிஞ்சேன்னா இனியாவையும் அந்த திவ்யாவையும் காப்பாத்துறதுக்கு, அது மட்டும் இல்லாமல் இனியா வயிற்றுல இருக்க குழந்தைய காப்பாத்துறதுக்கு எனக்கு தெரியாதா அப்படின்ற மாதிரி வந்து சொல்லிடுறாங்க. இப்போ இந்த மாயா இருந்துட்டு அந்த விக்ரமையும் இனியாவையும் ஏதாச்சும் பண்ணியே ஆகணும் அப்படின்ற மாதிரி வந்து நினைச்சிட்டு இருக்காங்க. அதாவது தானா வந்து இப்போ என்ன மீன் வலையில வந்து சிக்கும்போது நம்ம விக்ரம் என்ன வேணான்னு சொல்லிடுவாரு. ஏற்கனவே வந்து இப்போ என்ன இந்த மாயா இருந்துட்டு ஜெயில இருந்து தப்பிச்சு போனான், பிடிச்சிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஜெயிலில் போட்டாங்க. மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ தப்பிச்சு போயிருக்கான், மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா பிடிச்சி போடுவாங்க. இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ரிப்பீட்டடாக நடந்துகிட்டே இருந்தால் என்ன பண்ணுறது, இதுக்கு ஒரு எண்டே கிடையாதா அப்படின்னும் போது ஏற்கனவே வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாயா மேலே இப்போ வந்து என்கவுண்டர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம விக்ரம் வந்து வாங்கிட்டாரு. அதனால பிரச்சனை கிடையாது. இந்த மாயாவை தீர்த்து கட்டிட்டு போயிட்டே இருப்பாரு. ஏன்னா விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா சீரியஸாக போயிட்டு இருக்கு. மாயா வந்து பார்த்தீங்கன்னா இப்படி தப்பிச்சுக்கிட்டே இருப்பா, நம்ம விக்ரம் பிடிச்சிக்கிட்டே இருப்பாரா, வேற வழி கிடையாது. மாயா திருந்துவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா திருந்துற மாதிரி தெரியல. அவ்வளோதான் உன்னோட கதை முடிஞ்சது அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான் அந்த மாயாவோட கதையை முடிச்சிடுறாங்க. இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? இந்த தீனதயாளனை என்கவுண்டர் பண்ண மாதிரி இந்த மாயாவையும் வந்து இப்போ என்ன என்கவுண்டர் பண்ணிட்டா எப்படி இருக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இப்போதான் நம்ம சேனலுக்கு ஃபர்ஸ்ட் டைம் வரீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.